ராகுல்னு ஒரு பையன் சின்ன பையன் பேசுகிறது நான் கேட்டேன் நிற்பேன் நீ தொடர்ந்து நிற்பேன் சொல்லுங்கள் தோஸ் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி அவங்க தான் இன்னும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு வந்தேன் ஆனால் இப்படி தான் நிலவரம் பார்த்தா தெரிய முடியாது சொல்லுறீங்க

இங்க ஏதோ பேர் என்னா ரொம்ப போய் அதை இங்க நிக்கிறேன் அதே சன்னாமஸ் மாமஸ் மாமஸ் சன்ன அதே சன்ன உங்க மண்ணுக்காக போராடி இருக்கீங்க உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசினத நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு

காலடி மண்ணு தொட்டு கும்பதான் என்னோட பயணத்தை தொடங்கணும் ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தொடங்குது நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தி நான் எடுத்து சொன்ன அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இதான் நாம் அறிவிச்ச கொள்கை இத சொல்றதுக்கு காரணம் ஓட்ட அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின அது மட்டுமில்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்டப் போராட்டம் நடத்தவும் தயாரமாட்டியிருந்தோம் முன்னாடி

இப்போ ரீசன்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில் வர ஃபிரெட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும் போது நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள் நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர் நிலைகளை அழிச்சு இங்க இந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தோர் பிரச்சனையில எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களும் அதே மாதிரி மக்களும் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யல ஏ செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அதை நம்ம மக்கள் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலை எதிர்த்தீங்க எடுத்தீங்க அதே தானே அதிகளை எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே அண்ணாங்க சொல்றேன் உங்க நாடகத்தை எல்லாம் பாத்துக்கிட்டு மகாசமா இருக்க மாட்டாங்க

இனிமேல் உங்கள் நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனால் அந்த வளர்ச்சி என்ற பெயர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய கிராம தேவதைகளான கொல்லப்பட்ட அம்மன் நாளையம் எல்லை அம்மன் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது நம்பிக்கை நம்பிக்கையை உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நாடும் தமிழக வெட்டி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்பேன் உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும் நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல தான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் என் ஊருக்குள்ள வரணும் தடையின்னு எனக்கு தெரியல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடிச்சாங்க ஒரு தொண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன்னு எனக்கு புரியல come